வணக்கம், சத்யா பெட்ஸ்ல இருந்து. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே ஃபோம் பெட்டுங்க. ரெண்டு அடி ரெண்டு இன்ச்சு திக்னஸ், வெறும் தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு. ஒருத்தர் அழகா தூங்கிக்கலாங்க. இந்த பாருங்க, நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. நம்மளே தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அட்வான்ஸ் பே பண்ணா போதுங்க, உங்க வீடு தேடி வந்துடும். பேலன்ஸ் நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பே பண்ணலாம். இது மாதிரியான மூணு இன்ச்சு திக்னஸ், ரெண்டரைக்கு ஆறு மூணு இன்ச்சு திக்னஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்த சைஸ் மூணுக்கு ஆறு சிங்கிள் பெட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க, ரெண்டு இன்ச்சு திக்னஸ். இதே மாதிரி மூணு இன்ச்சு திக்னஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா நாலடி சைஸ் நம்மகிட்ட நிறைய தயார் நிலையில இருக்கு. ரெண்டு இன்ச்சு திக்னஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு பேர் தாராளமாக தூங்கிக்கலாம், தரைக்கு விரிச்சுக்கலாம், அழகா மடிச்சு வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு, கலர் சூசிங் ஆப்ஷனும் இருக்கு. அதுக்கு அடுத்ததாக பாருங்க, மூணு இன்ச்சு திக்னஸ் இது எடுத்துக்கிட்டிங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு Free டெலிவரிலையும் கொடுத்துட்டு இருக்கோம். கலர் சூசிங் ஆப்ஷனும் இருக்கு. இது மாதிரியான உங்களுக்கு ஃபோம் பெட் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது கோரை பை பெட் தாங்க. நம்ம கிட்ட ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடின்னு சைஸ் வாரியா நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. அது தமிழ்நாடு Free டெலிவரிலேயே கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததா பாருங்க, மூணு அடி மூணு அடி பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நாலு அடி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா இருக்கக்கூடிய பெட்டுங்க. அழகா மடிச்சும் நிறுத்தி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததான் இன்னொரு மாடல் இது பாருங்க, அழகா மடிச்சு வச்சுக்கிற மாதிரி வரும். நீங்க அழகா ஃபோல்ட் பண்ணிக்கலாம், ஒரு சின்ன இடத்துலயே பிளேஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி அழகா குவாலிட்டியா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஒரே ப்ரைஸ் மட்டும்தாங்க. கலர்ஸ் நம்ம கிட்ட நிறைய அவைலபிள் இருக்கு. நீங்க சூஸ் பண்ணக்கூடிய கலர்லேயே கொடுத்துட்டு இருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரிலையும் கொடுத்துட்டு இருக்கோங்க.
தீர்த்தத்துக்கு அப்புறமா போவாங்க.
ஓகே, நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது குல்ட்டு தாங்க. நம்ம கிட்ட எவ்வளவு ஸ்டாக்ஸ் இருக்குன்னு பாருங்க. நிறைய கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது ஏழுக்கு ஏழு சைஸ் அழகா நம்ம பேக்கிங்லையும் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட குவாலிட்டி பாருங்க, ஹை குவாலிட்டியா வந்துருங்க. ரெண்டு பக்கம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வாஷபிளும் கூட. பெட் ஸ்ப்ரெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தரைக்கு விரிச்சு போட்டு நாலு பேர் அழகா தூங்கிக்கலாங்க. இது பாருங்க, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு Free டெலிவரியிலே கொடுத்துட்டு இருக்கோம். மூணு நாளுக்குள்ள டெலிவரியும் அவைலபிள் இருக்கு. ரெண்டு சைடும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சு திக்னஸ்ல அழகா சாஃப்டா கொடுத்துட்டு இருக்கோங்க. இது மாதிரியான உங்களுக்கு ஃபோம் பெட்டு, பாய் பெட்டு, குல்ட்டுன்னு எது தேவைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.